ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோனா, ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்குபேட்டரில் வந்து முட்டைகள் வந்து லோட் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து இன்றைக்கி வந்து பொரிச்சிருக்கு. சரி, எவ்வளோ குஞ்சுகள் வந்து பொரிச்சிருக்கு, எத்தனை இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோவை வந்து போட்டிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூடிங் செட்டப் ரெடி பண்ணி ப்ரூடிங் செட்டப்பில் வந்து கோழி குஞ்சுகளெல்லாம் விட்டாச்சு. நம்ம கோழி குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து முப்பத்தி ரெண்டு முட்டைகள் வந்து நான் வந்து இன்குபேட்டரில் வந்து வச்சேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து குஞ்சுகள் வந்து பொரிச்சிச்சு. அதில் வந்து மூணு வந்து இறந்துருச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் வந்து ஒரு ஏழு குஞ்சுகள் வந்து நான் ப்ரூடிங் செட்டப்பில் போட்டு வச்சுருக்கேன். பேலன்ஸ் எக்குகள் எல்லாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, என்ன சிஸ்டர் ஆச்சு, இவ்வளோ முட்டைகள் வேஸ்ட் ஆயிடுச்சா, இல்லை பொரிச்சிச்சா, குஞ்சுகள் வெளியே வந்துச்சா வரலையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஆன்சர் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தரலாம். அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த நான் ஸ்கீம் பற்றி ஒரு ஸ்கீம் போட்டிருந்தேன்ல, அந்த ஸ்கீம் பற்றின நிறையா பேர் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த டீட்டெயில் என்னாச்சு, நீங்கள் கேட்டிங்களா கேட்கலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றின ஃபுல் வீடியோவும் வந்து இந்த இந்த வீடியோவில் வந்து வரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக புரியும். நான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ரெண்டு முட்டைகள் வந்து இந்த இன்குபேட்டரில் வந்து லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பத்து குஞ்சுகள் வந்து பொரிச்சு வந்துருந்துச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஏழு குஞ்சுகள் வந்து உசுரோடு இருக்குது. மற்ற மூணு வந்து இறந்துருச்சு. பிறந்த உடனே வந்து முட்டையிலேருந்து வெளியே வந்தோடனே இறந்துருச்சு. பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சரி இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட் பேட்செல்லாம் அந்த சைடும் செகண்ட் பேட்ச் வந்து இந்த சைடும் நான் வச்சுருந்தேன். இருந்தாலும் ஒரு two days twenty three days twenty four days வரைக்கும் பார்த்தேன். முட்டைகள் எதுவுமே வந்து மூக்கு கொத்தலை. சரி இன்றைக்கி வந்து நம்ம இதை வந்து உடச்சி பார்த்தரலான்னு சொல்லிட்டு, ஏன் குஞ்சுகள் வந்து உள்ளே இருக்கா இல்லை ஓலை முட்டை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து டெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சைடு இந்த ரெட் கலர் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பேட்ச், இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்ச் இப்போ வச்சுட்டது. இதை வந்து செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பின்னூசி ஒன்று எடுத்துகிட்டு வந்து எல்லா முட்டையும் வந்து குத்தி விட்டு பார்த்தா நம்மளுக்கு வந்து அதில் வந்து என்ன அதாவது குஞ்சுகள் இருந்தால் கூட நம்ம அந்த இடத்துல மூக்கு கொத்த முடியாமல் இருந்தால் நம்ம வந்து அதை வந்து எப்படியாவது காப்பாற்றி எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் வந்து இந்த பின்னூசி எடுத்துகிட்டு வந்து நான் இது பண்ணி பார்த்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டை ஃபஸ்ட்டு முட்டை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு முட்டை உடச்சோன்னே நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து குஞ்சுகள் வந்து எப்படி இருந்தாலும் ஊள முட்டை ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நான் உடச்ச முதல் முட்டையிலேயே வந்து ஒயிட் கலர் குஞ்சு வந்து இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா மூக்கு கொத்த முடியாமல் வந்து அதுக்குள்ளேயே வந்து இறந்துருச்சு. உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து எனக்கு கரெக்டாக தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு தெரில. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் குஞ்சு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லா முட்டையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற எல்லா முட்டையும் வந்து நான் பார்த்தேன். ஒரு ஒரு முட்டையாக ஒரு ஒரு முட்டையாக தான் பார்க்கணும். ஏன்னா வந்து நம்ம சின்னதாக ஓட்டை பண்ணி பார்த்தா தான் உள்ளே வந்து கோழி குஞ்சு இருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஓட்டை பண்ணி ஓட்டை பண்ணி பார்த்தேன்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முட்டைகள் வந்து ஓலை முட்டையாக இருந்துச்சு. ஒரு மூணு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு குஞ்சுகள் வந்து மூக்கு கொத்த முடியாமல் வந்து இறந்துருச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு குஞ்சு தான் என்னால் வந்து காப்பாற்ற முடிஞ்சிச்சு. ஏன் சிஸ்டர் நீங்கள் வச்சது வந்து முப்பத்தி ரெண்டு, அதில் எப்படி நீங்கள் இருபத்தி அஞ்சு முட்டை இப்படி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். என்னாச்சுன்னா வந்து எக்கு வந்து நம்ம வந்து மேனுவல் இன்குபேட்டர் அப்படிங்கிறனால வந்து நம்ம எக் எக்கை வந்து அதாவது ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணி வைக்கணும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கோயில் கும்பாபிஷேகம் அது இதுன்னு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்ததுனால மார்னிங் ஒரு டைம் மட்டும் இல்லைன்னா அந்த டேயில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் திருப்பி வச்சுட்டு விட்டுட்டேன். இதுதான் வந்து நான் வந்து பண்ண ஒரு மிஸ்டேக். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஷட் டவுன் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து இருந்ததுனால வந்து என்னோடய முட்டைகள் வந்து இருபத்தி அஞ்சு முட்டைகள் வந்து இந்த டைம் வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து உள்ளே வந்து குஞ்சு இருக்குது, ஒயிட் கலர் குஞ்சு இருக்குது. நான் சொன்ன மாதிரி மூணு குஞ்சுகள் வந்து உள்ளே இருந்துச்சு. நான் கூட இது உசுரோடு இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் வந்து அது மூக்கு இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் வந்து அதனால் வந்து மூக்கு கொத்தி வெளியே வர முடியல அப்படின்னா இறந்துரும். நானும் வந்து இருபத்தி நாலு நாள் இருபத்தி அஞ்சு நாள் வந்து பார்த்தேன், குஞ்சுகள் எதுவுமே வெளியே வரல. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டைகள் வந்து பொரிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நானே தான். ஏன்னா வந்து நான் தான் வந்து இந்த ரீஸ் இந்த இதுக்கே வந்து காரணம். ஏன்னா வந்து ஃபங்க்ஷனு அது இதுங்கிறனால வந்து என்னால் வந்து முட்டைகள் மேலே வந்து கான்சன்ட்ரேஷன் காமிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ஒரு இருபத்தி அஞ்சு முட்டைகளை வந்து நான் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து எக்கெல்லாம் வந்து இன்குபேட்டரை வச்சு பொரிக்கிறோம் பொரிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ரெகுலராக வந்து செய்ய வேண்டிய கோழிகளுக்குன்னு செய்ய வேண்டிய வேலையை வந்து நம்ம கரெக்டாக செய்யணும். ஏன்னா வந்து என்ன மாதிரி வந்து பண்ணி ஒரு முப்பத்தி ரெண்டு எக்கில் வந்து நான் வந்து ஒரு ஆறு கு குஞ்சுகளை தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிருக்குன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என் மிஸ்டேக் தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக்கெலாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து இன்குபேட்டர் வாங்கி வச்சிங்கன்னா ரொட்டேஷன் எல்லாம் வந்து கரெக்டாக பாருங்கள். அதே மாதிரி டெம்ப்ரேச்சர் எவ்வளோ வந்து சஸ்டெயின் ஆகுது அதை வந்து டெய்லியும் வந்து பாருங்கள். ரெண்டு பல்பு எரியுதா, ஃபேன் ஓடுதா, அதெல்லாம் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் பேட்ச் வச்சதில் வந்து நான் கரெக்டாக வந்து டைமிங் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். என் ஃபோனில் அலாரம் வச்சு அந்த அந்த கரெக்டான டைமுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து எக் வந்து திருப்பி வச்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று நீங்கள் மறந்துடுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று வந்து அலாரம் இல்லைன்னா யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து ரிமைண்ட் பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஞாபகமாக இருந்து கரெக்டாக வந்து திருப்பி வைங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக் மிஷினில் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து எக் எல்லாத்தையும் வந்து அதுவே வந்து ரொட்டேட் பண்ணிடும். இது நமக்கு வந்து காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம். ஆட்டோமேட்டிக் மிஷினா மிஷின் இன்குபேட்டர் அப்படிங்கும்போது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வரும். மேனுவல் அப்படிங்கும்போது கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் நம்ம குஞ்சுகள் பொரிக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக அதுக்குன்ட்டு டைம் ஒதுக்கி நம்ம வந்து அதோட வேலைகள் வந்து நம்ம கரெக்டாக வந்து செய்யணும். இல்லைனா வந்து நான் பண்ண மாதிரி தான் வந்து முட்டைகள் வந்து வேஸ்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு தாய்க்கோழிகள் வந்து நான் வச்சுருக்கேன். அடையில் வந்து வச்சா கோழிகள் வந்து மாற்றி மாற்றி விழுந்துட்டு முட்டையை உடச்சிக்குதுங்க. இல்லைன்னா புது கோழியை முட்டை வைக்க வரும்போது அந்த அடைக்கோழியில் படுத்திருக்க முட்டையில் போய் போய் முட்டை வச்சுட்டு வந்துடுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் நான் மெயின் ஃபோக்கஸ் பண்ணி அதனாலே இன்குபேட்டர் வாங்கினேன். இன்குபேட்டர் வாங்கி நானே வந்து எல்லாத்தையும் வந்து இது பண்ணிவிட்டேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா முட்டையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு முட்டையை வந்து நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். சரி, அந்த முட்டையெல்லாம் நீ என்ன பண்ண முடியும், நம்ம எதுவுமே பண்ண முடியாது, வேஸ்ட்டானது வேஸ்ட்டானது தான் சொல்லிட்டு எல்லா முட்டையும் சரி எடுத்துகிட்டு போய் குழி தோண்டி புதச் புதைச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு டப்பாக்குள்ளே எடுத்து போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்து நம்ம வெளியே வீசுனா நாய்க வந்து அதை சாப்பிட்டு பழகிரும். நாய் சாப்பிட்டு பழகுச்சுன்னா அப்புறம் நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய நார்மலான முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் போய் போய் சாப்பிட்டு பழகிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழியை தோண்டி அதை வந்து புதைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு சைடு இருக்கிற அந்த எக் எல்லாத்தையும் வந்து சரி ரெண்டு சைடில் வந்து நம்ம பிரித்து வச்சிடலாம், ஒரே சைடு வந்து அந்த ஹீட் வந்து ஒரு சைடு மட்டும் இதாகிட்டு இருக்கும்னு சொல்லிட்டு எக் எல்லாத்தையும் வந்து ரெண்டு சைடாக வந்து பிரித்து வச்சிட்டேன். அந்த சைடு பாதி முட்டையும் இந்த சைடு பாதி முட்டையும் வந்து பிரித்து வச்சிட்டேன். இந்த இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்ச்க்கு வந்து ஒரு நாற்பது முட்டை வந்து நான் வச்சுட்ருக்கேன். பார்க்கலாம் இந்த டைம் வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக வந்து குஞ்சுகளை வந்து பொரிக்க வச்சிருவேன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த குஞ்சுகளுக்கான ப்ரூடிங் செட்டப் வந்து போட்டு விட்டாச்சு. இது வந்து ஷார்ட் வீடியோஸ் ஒன்று போட்டிருக்கேன். ப்ரூடிங் செட்டப் வந்து நான் எப்படி போட்டு வச்சுருக்கேன், எந்த மாதிரி லைட் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணி வச்சுட்டு முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமாக வந்து பிரித்து வச்சுட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் பேட்சாக வந்து வைக்க மாட்டேன். அதாவது ரெகுலராக வந்து கோழி முட்டை விடுது, ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை விடுது அப்படின்னா நான் வந்து அதை அப்பப்போவே வந்து இன்குபேட்டரில் கொண்டு வந்து வச்சு விட்ருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். ஃபுல்லாகவே வந்து மண் அடிச்சிருந்துச்சு. அதை கொஞ்சம் தொடச்சிட்டு பார்த்தா நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. என்னோடய டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி மூணு இல்லைன்னா அஞ்சு வரைக்கும் போகும். இதோடு தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து எப்படி உங்கள் உங்களோட இன்குபேட்டரில் வந்து எந்த மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரப்பதம் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எந்த மாதிரி வந்து இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து போன வீடியோவில் வந்து இந்த ஸ்கீம் பற்றி நான் வந்து போட்டிருந்தேன். அந்த ஸ்கீம் பற்றி நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்கீம் முடிஞ்சிருச்சு, இந்த ஸ்கீமில் வந்து டிஸ்ட்ரிக்கு ஒரு பத்து பேர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த ஸ்கீம் இப்போ இல்லை, இந்த ஸ்கீமு பற்றி பேசாதீங்க அது இதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
நான் வந்து போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது வந்து அந்த ஸ்கீம் பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நான் எங்களோட கால்நடை மருத்துவமனையில் வந்து கேட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். என்னென்னா வந்து இந்த ஸ்கீம் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலையில் வந்து இந்த ஸ்கீம் வந்து வந்திருக்கு. இயர்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷமுமே வந்து அந்த ஜூன் ஜூலை அப்படிங்கிற மாதத்துல வந்து கண்டிப்பாக வந்து வருமாமா அந்த ஸ்கீமு. நம்ம வந்து இப்போது இந்த ஸ்கீம் இப்போ முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு, இல்லை நாங்கள் இதுக்கு மேலே நாங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போவே வந்து சொல்லி வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்துச்சுன்னா நாங்கள் அப்ளை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவமனையில் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற கா உங்கள் ஊரில் இருக்கிற கால்நடை மருத்துவமனையில் போய் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கான என்னென்ன ப்ரொசீஜரோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் அங்கே இருக்க கால்நடை மருத்துவர்கிட்ட சொல்லி வச்சுருங்க, இது மாதிரி வந்து எங்களுக்கு ஸ்கீம் வந்து வந்திருக்கு, அடுத்த டைம் எங்களுக்கு வரும்போது வந்து நீங்கள் எங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பழக்க வழக்கமாக தெரிஞ்சவங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து குயிக்காகவே வந்து அந்த ஸ்கீம் வந்து சீக்கிரமாக அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. ஒரு டிஸ்ட்ரிக் வந்து பத்து பேருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு டிஸ்ட்ரிக் பத்து பேருக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் வந்து ரெண்டு பேருக்கு கொடுக்குறாங்க அந்த ஸ்கீமில் வந்து நான் கிளியராக கேட்டதில் வந்து இப்போ ஒரு மண்டலத்துக்கு வந்து ரெண்டு பேருக்கு, இப்போ நான் இருக்கேன்னா எனக்குமே எங் என்னோட என்னோடய ஊர்லேயே இன்னொருத்தருக்கு, அந்த மாதிரி வந்து ஒரு ஊரில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து நம்ம இரநூத்தி ஐம்பது கோழி குஞ்சுகளாக வந்து வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து எனக்கு அந்த Shed அமைக்கிறதுக்கான செலவுக்கு மட்டும் அமௌண்ட் இருந்தால் போதும், நீங்கள் அதுக்கு மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து அதாவது கோழி குஞ்சுகள் வாங்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் பத்தாயிரத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா வந்து அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு Shed அமைக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபா ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அந்த சலுகை மட்டும் நம்ம வந்து கவர்மெண்ட்லேருந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கிளியராக கேட்டு, அதாவது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்காக வந்து நான் அந்த இந்த இது வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போவே போய் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, ஸ்கீம் வந்திருக்கு, கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை தெரிஞ்சால் கூட எங்களுக்கு இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுங்க, இல்லை இப்போ முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு அடுத்த டைம் வரும்போது எங்களுக்கு வந்து இதை அப்ளை பண்ணி கொடுத்துருங்க, அதுக்கான ஏதோ ஒன்று ஃபார்ம்ஸ் ஏதோ ஒன்று வேணுங்களா, ஏதோ ஒன்று ப்ரூஃப் வேணுங்களான்னு சொல்லி கேட்டுட்டு நீங்கள் வந்து அதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த கால்நடை மருத்துவர்கிட்ட அங்கே இல்லைன்னா மருத்துவமனையில் கொண்டு போய் கேட்டு அங்கே யார்கிட்ட கொடுக்கணும்னு அவரே சொ வந்து சொல்லுவார். அவர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த கோழி குஞ்சுகள் இப்போ என்கிட்ட இருக்க பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்ததா, நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் இந்த ஸ்கீமுக்கு எழுதி போட்டு வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப காமெடியாக இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோலேயும் வந்து சொல்லியிருக்கேன், இது வந்து எங்களோட குஞ்சுகள், எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி என்னோடய எல்லா வீடியோலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதோட பேரண்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன், தாய் கோழிகள் தாய் கோழிகளும் போட்டிருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய Shed, நான் எந்த மாதிரி ப்ரூடிங் செட்டப் போட்டிருக்கேன், இன்குபேட்டரில் எந்த மாதிரி குஞ்சுகளை வந்து வச்சுருக்கேன், எந்த மாதிரி லோட் பண்ணி வச்சுருக்கேன், எல்லாமும் வந்து போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க, உங்களோட டவுட்டுக்காக தான் நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஓன், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன். உங்களுக்கு வந்து குஞ்சுகள் வேணும்னா சொல்லிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து ஆர்டர் போடணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் பே பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி குஞ்சுகள் வந்து நீங்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து லோக்கலாக வந்து எங்கே இருந்தாலும் கொடுக்குறோம். இல்லை வந்து நீங்கள் டேரெக்டாக நாங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணி பார்க்கணும், விசிட் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்குவோம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நாங்கள் வந்து இந்த ஃபார்ம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து ஈரோடு பக்கத்தில் இருக்கிற, அதாவது பஸ் வசதி இருக்கிற ஏரியாஸ்க்கு எல்லாத்தையும் வந்து நாங்கள் வந்து கோழி குஞ்சுகளை வந்து சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்கள் டவுட்டுக்கெல்லாம் நான் வந்து உங்கள் கமெண்ட்டுக்கான எல்லா ஆன்சருக்குமே எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே இதில் வந்து நான் ஆன்சர் போட்டிருக்கேன். வேறு ஏதோ ஒன்று கமெண்ட்டுக்கு வந்து நான் ஏதோ மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சாலும் அதுக்கான கமெண்ட்டும் இதில் வந்து பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கான வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோடு வந்து எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்துச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா தை நோம்பிக்கு மட்டும்தான் இதெல்லாம் போய் க்ளீன் பண்ணுவேன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து புல்லேறி விழுந்துருந்துச்சு. சரி அது எல்லாத்தையும் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆச்சு இல்லைன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண போயாச்சு. ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் வெயில் இருக்காதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி வந்து மதில் மதில் வந்து சுற்றி போட்டிருக்கறனால வந்து மதில் பின்னாடி கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு. கொஞ்சம் கசகசன்னெல்லாம் இல்லை, ரொம்பவே கசகசன்னு இருந்துச்சு. அதை ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு இடத்துல இருந்து பில்லு எல்லாமே இருந்துச்சு, பில்லு எல்லாத்தையும் பிடுங்கி விட்டு காருக்குள்ளே எப்படி பில்லு முளைக்குதுன்னு தான் சொல்லி தெரியலிங்க. இதோட விதை இருந்தாலே போதும், இந்த செடியோட விதை ஃபுல்லாமே வந்து முளைச்சிருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் பிடுங்கி விட்டு ஒரு இடத்துலேருந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு ஓட்டின டைல்ஸ் கல்லுங்க. அது வந்து பேலன்ஸ் இருக்கிறனால வந்து அந்த கல் எல்லாத்தையும் வந்து எடுத்து சரி வேறு எதுவும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓரத்தில் தானே இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி வந்து நம்ம அங்கேயும் வீட்டுக்கு பின்னாடி அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு நடமாட்டம் இருக்காது, சரி பின்னாடியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து பின்னாடி எடுத்து வச்சாச்சு.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, சிஸ்டர் நீங்கள் வீடு எந்த மாதிரி க்ளீன் பண்ணுறீங்க, எந்த மாதிரி வந்து உங்கள் வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து என்னோடய ஹோம் டூர் நான் வந்து எப்படி நான் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் எப்படி என்னோடய ஒன் டே வீட்டில் ரொட்டீன் எந்த மாதிரி நான் ரொட்டீன் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து மேக் பண்ணி போட்டுறேன். ஏன்னா வந்து இது நான் ஒரு ஒரு தகவல் சேனலாக கொண்டு போயிட்டுருக்கேன். என்னோடய ஹோம் டூர் இதில் வந்து போடும்போது என்னோடய ஹோம் டூர் வீடியோஸ் வந்து யாருமே பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் நீங்கள் வந்து ஹோம் டூர் வீடியோஸ் போடுங்க, நாங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்போம், உங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து என்னோடய ஹோம் டூர் வீடியோஸ் வந்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய க்ளீனிங் ப்ராசஸ் வீடியோஸ் தான் வந்து போட சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டரு. சாரி சிஸ்டர், உங்களுக்கான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஷார்ட் வீடியோவோ இல்லைன்னா இல்லை நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட்டுக்கு அந்த கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய ஹோம் டூருமே என்னோடய பண்ணையோட டூருமே வந்து ரெண்டையும் சேர்த்து ஒரு வீடியோவை வந்து போட்டுடலாம். கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து வீடியோ வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவிலேருந்து பார்க்கலாங்க. க்ளீன் பண்ண உடனே வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஒரு சைடு இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இது வந்து.